Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவ தேர்வு சமூக அறிவியல் இது வந்து பார்க்க போகிறோம். நம்ம question paper model question paper தான், ப்ரீவியஸ் இயர் நடந்த கொஷின் பேப்பர். மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம இங்கே preparation last moment study plan முடிச்சிருப்பீங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முடிச்சிருப்பீங்க, மேப் எல்லாம் தரவாக இருப்பீங்க. இப்போது செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டை கண்டிப்பாக நல்லபடியாக எழுதுவீங்க. Wish you all the best. So seven marks வந்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும். இது வந்து கோடி அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இல்லைங்களா? அந்த சூஸ் கரெக்ட் ஆன்சரில் எல்லாமே, அதாவது ஒன் மார்க்ஸ் ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் வாங்குறவங்க கண்டிப்பாக வந்து அதுக்கு எய்ம் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக அது ஒன் மார்க்ஸ் தானே, ஒன் மார்க் தப்பானா அப்படின்றத காட்டிலும் ஒரு மார்க் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன் மார்க்கை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ப்ரிப்ரேஷன் டைமிங் உங்களுக்கே தெரியும், அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி ஒன் மார்க்கை பொறுத்தவரை. அதனால் எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே எந்த காரணத்தை கொண்டும் ஒன் மார்க்கில் வந்து மார்க் மிஸ் ஆகாதது தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவே இருக்கணும். இப்போ எட்டு மார்க்னால் எயிட் அவுட் ஆஃப் எயிட் வரணும், டென் மார்க்ஸ்னால் டென் அவுட் ஆஃப் டென், அந்த மாதிரி செவன் ஒன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏதேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கவும். Six into two twelve marks, two mark question. First வந்து நமக்கு இதில் வந்து கம்பல்சரி கொஷின் கொடுக்கல, ஏதாவது சிக்ஸ் கொஷின்ஸ் எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த பேஜில் டூ கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தத்தின் கூறுகள் யாவை இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு கம்பல்சரி கொஷின் இல்லை. இந்த பேஜ் நமக்கு one two three four five six seven question கொடுத்துருக்காங்க. வேளாண் துறையில் ஊதியங்கள் ஏன் குறைவாக உள்ளன அந்த மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. டூ மார்க் கொஷின்ஸ், அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர்ஸ் எழுதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் மார்க் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வரலாறில் இருக்கிற காலக்கோடு படிக்கணும். அடுத்து மேப் ஒர்க், புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க் பாருங்கள். அடுத்து புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக கம்பல்சரி படிங்க. நெக்ஸ்ட்டு டீட்டெயில் இம்பார்ட்டன்ட் கொஷின், ஃபைனலாக ரிமைனிங் கொஷின்ஸ், இந்த மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷன் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு எவையேனும் நான்கு வினாக்களுக்கு விடையளிக்கும் ஐந்து மதிப்பெண். இது வேலூரில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்குக. அடுத்து காந்தி இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமாக சட்ட மறுப்பு இயக்கம் குறித்து விரிவாக ஆராயவும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக காரணம் கூறுக, கம்பல்சரி ஒரு ஃபைவ் மார்க். நான் அதுதான் சொன்னேன், புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக காரணம் கொடுக்க எல்லாமே அந்த லெசன் மூணு லெசன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸும் காரணம் கூறுக வேறுபடுத்துக கம்பல்சரி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது அதில் இது இதெல்லாம் வந்து நமக்கு கம்பல்சரியோ அதை வந்து ஃபுல்லாக தரவாக படிச்சிருங்க. அதனால் இதை வந்து ஃபைவ் மார்க் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து அணிசேரா இயக்கம் பற்றி விரிவான குறிப்பு எழுதுக.
நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு வந்து two into three six marks இரு வினாக்களுக்கு நம்ம வந்து காலக்கோடு கேட்டிருக்காங்க இல்லையா, காலக்கோடு இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு த்ரீ மார்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்திய வரைபடத்தில் பின்வரும் இடங்களை குறிக்கவும், அம்பாலா, பாரக்பூர், குவாலியர். நெக்ஸ்ட்டு கொடுக்கப்பட்ட தமிழ்நாடு வரைபடத்தில் கீழ்கண்ட இடங்களை குறிக்கவும்னு கொடுத்து அது ஒரு ஃபைவ் மார்க் கொடுத்துருக்காங்க. மேப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபைவ் மார்க், இங்கே ஒரு த்ரீ மார்க், எயிட் மார்க் வந்திருக்கு. காலக்கோடு ஒரு three mark, eleven mark, eleven plus காரணம் கூறுக அது வந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வந்திருக்கு. Sixteen marks, sixteen plus seven one marks வரைக்கும் நம்ம தரவாக பார்த்தோம் அப்படின்னும் போது சிக்ஸ்டீனு டுவெண்ட்டி டூ வருது. டுவெண்ட்டி டூ மார்க்ஸ் நமக்கு வந்து ஃபிஃப்டியில் ஒன் மார்க்கும் மேப் ஒர்க்கு, காலக்கோடு, காரணம் கூறுகை இது வரைக்கும் படித்தோன்னா வந்துடுது. So twenty percentage of marks இது வரைக்கும் கவர் ஆகுதுன்னும் போது அதை தாராளமாக தரவாக படிக்கலாம். தைரியமாக போயிட்டு ஃபேஸ் பண்ணுங்கள், நர்வஸ் ஆகாதீங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.